கொஷின் பாருங்கள். ஒரு மனிதன் தன்னுடைய வருமானத்தில் 5/6 பங்கு செலவு செய்கிறான். மேலும் மீதமுள்ள பணத்தில் அரை பங்கு திரும்பவும் சம்பாதிக்கிறான் எனில் அவனிடம் தற்போதுள்ள பணத்தின் பங்கு எவ்வளவு? ஸோ ஒரு மனிதனோட வருமானம் என்னன்னு நமக்கு தெரியாது. தெரியாத வருமானத்தை என்னன்னு எடுத்துக்கிறோன்னா 1. ஸோ எதுக்கு 6/6ன்னு எழுதியிருக்கேன்னா செலவு செய்கிறத பாருங்கள். டினாமினேட்டர் என்னது? 6. ஸோ அப்போ 6ல் 5 பங்கு செலவு பண்ணுறாரு. அப்போ மொத்தம் இருக்கக்கூடியது 6/6, அதுதான் 1. ஸோ அதுலேருந்து மீதமுள்ள பணம் அவர்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னா 6/6 மைனஸ் 5/6. அப்போ மீதி என்ன கிடைக்கும்? 1/6. இப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய மீதமுள்ள பணம் வந்து 1/6. திரும்ப எவ்வளோ சம்பாதிக்கிறாரு அப்படின்னா மீதமுள்ள பணத்தில் அரை பங்கு சம்பாதிக்கிறார். அரை பங்கு அப்படின்னும் போது மல்டிப்ளிகேஷன் 1/6 இன்ட்டு 1/2, ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 1/12. ஸோ அவர் சம்பாதிச்சது 1/12, அவர்கிட்ட ஏற்கனவே இருக்கிறது 1/6. அது ரெண்டையும் கூட்டினா இப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணம். கீழே பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லை, வேறு வேறு மாதிரி இருக்குது. 6 12. இந்த 6 12ஆக மாற்றோன்னா என்ன பண்ணுவோம்? மேலையும் கீழையும் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 1 2 ப்ளஸ் 1 டிவைட் பை 12, 3/12 equal to அடிச்சு கொடுத்தா 1/4. அப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தின் பங்கு எவ்வளவு? 1/4. That's all.